ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான நண்டு குழம்பு தான் வந்து பண்ண போகிறோம். இந்த நண்டு இன்றைக்கி நாம் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வந்து வாங்கியிருக்கோம். அதாவது அரை கிலோ இருக்குங்க. இந்த மீன் வந்து ரொம்ப ரேட்டு தான், நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ. இது ரெண்டு தான் இன்றைக்கி நம்ம வந்து வாங்கியிருக்கோம். குட்டி குட்டி மீன் தான், நிறையா வந்து விலை. இப்போ நாம் இந்த நண்டு எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு காலை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேனுங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மேலே உள்ளதை இந்த மாதிரி வந்து பிரிச்சுட்டு சைடில் வந்து ஒரு சின்ன கூடு வந்து இருக்கும், அதை வந்து எடுத்துடணும். எடுத்ததுக்கு வந்து அதை எடுத்ததுக்கு அப்புறமா மேலே வந்து ஒரு தோல் மாதிரி இருக்கும், ஒட்டிகிட்டு இருக்கும். அதை எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் காலை இந்த மாதிரி ஃபுல்லாக பிடிச்சிட்டு திருகுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து நண்டை வந்து நீங்கள் வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. நண்டுக்குள்ள ஒரு மெத்தட் ரொம்பவே வந்து ஈஸி தான். இந்த உள்ளே வந்து உங்களுக்கு வந்து நிறையா வந்து ஒரு கருப்பு கலரில் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் எடுத்து போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். இதில் வந்து நல்லா டேஸ்ட் வந்து இருக்கும். அதை எடுத்து போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அதை வந்து போட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி எல்லா நண்டையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வந்து வச்சாச்சு. நண்டை வந்து கட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து கழுவிடுங்க நல்லா தண்ணி ஊற்றிட்டு. ஏன்னா அந்த நண்டில் வந்து மண் மண் வந்து அங்கங்கே வந்து ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம வந்து நண்டை வந்து நல்லா வந்து கழுவிடணும். இந்த நண்டு நம்ம வந்து ஜலதோஷம் இந்த மாதிரி சளி இதெல்லாம் பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து வச்சு கொடுங்க. ரொம்பவே வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து கேட்கும். நீங்கள் வந்து அது இதே மாதிரி மெத்தட், அதாவது நீங்கள் வந்து நண்டை வந்து சாறு வச்சு குடித்தாவே அதில் உள்ள சாறே நிறையா வந்து பயன்கள் வந்து இருக்குது. இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்லனாலும் குழ குழந்தைங்க வந்து சாறை விட குழம்பு ஊற்றி தான் வந்து சாப்பிடுவாங்க. அந்த குழம்புலையே வந்து நல்லா அதனுடைய சாரெல்லாம் வந்து இறங்கிரும். இன்றைக்கி நம்ம குழம்பு தான் வந்து வைக்க போகிறோம். நான் நண்டை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நண்டு வந்து கொஞ்சம் உள்ளக்க வந்து நிறைய சதை வந்து இருந்தது. நான் நண்டு வந்து சில டைமே சில சமயம் வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா உள்ளக்க வந்து சதையே இல்லாமல் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிறீங்க. பார்த்து எப்படி வாங்கணும்னா நண்டை வந்து நல்லா அமுக்கி பாருங்கள். அமுங்குச்சு அப்படின்னா எடுக்காதீங்க, நல்லா கல் மாதிரி இருந்தால் எடுத்துக்குங்க. இப்போ இதுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். அதில் வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளை பூண்டு, நம்ம காரத்துக்கு வந்து மிளகாய் பொடி, மல் மல்லிப்பொடி வந்து குழம்புடைய கொலகொலப்புக்கு, குழம்பு வந்து கொஞ்சம் கலராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தக்காளி, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து புளி தான் வந்து சேர்க்க போகிறோம் இன்றைக்கி. நீங்கள் வந்து புளி சேர்த்து தான் வந்து குழம்பு வைக்கணும். ஏன்னா அப்போ புளி சேர்த்தா தான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். புளி சேர்க்காம வைக்கணும்னா நீங்கள் வந்து கிரேவி மாதிரி வந்து வச்சுக்கிறோங்க, அதுவும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து புளி ஊற்றுனீங்க அப்படின்னா அதில் உள்ள வாடைகள்லாம் போயிடும். அந்த அதுக்காக தான் வந்து புளி வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் வந்து ஊற்றுறோம். இப்போ நம்ம வந்து கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டு வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நண்டு செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சமைக்க போகிறீங்க அப்படின்னா கூட இந்த வீடியோவை பார்த்து சமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். நண்டும் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து கட் பண்ணிடலாம். நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா. இதில் வந்து கொஞ்சம் வந்து சோம்பு, கொஞ்சம் வந்து வெந்தயம் வெந்தயம் தாங்க மீன் குழம்புக்காக இருக்கட்டும், இந்த கனவா நண்டு இதெல்லாம் இருக்கட்டும், வெந்தயம் வந்து போடுங்க. அப்போ தான் அதனுடைய மணமும் சுவையும் வந்து உங்களுக்கு வந்து வீடே மணக்கிற அளவுக்கு இருந்து இருக்கும். இதை வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து தக்காளி ஒரு தக்காளி போட்டு தான் வந்து அரைச்சிருக்கோம். இன்னும் ஒரு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் அதிலே போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதிலேயே உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த நண்டு இருக்கு இல்லையா, அந்த நண்டை வந்து அதிலேயே கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஃப்ரை பண்ணலாம். இப்படி ஃப்ரை பண்ணையில் நம்மளுக்கு வந்து நண்டோடைய சாறுலாம் வந்து நல்லா வந்து ஃபுல்லாக வந்து இறங்கிரும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம நம்ம வதக்கும் போதே அது நல்லா வந்து கொஞ்சம் அதனுடைய நிறம் வந்து மாறிடும். நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து இதுலேயே நம்ம வந்து நண்டை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சோம்னா போதும். இப்போ கொதிக்க வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச விழுதுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து புளியை போட்டு வந்து கரைச்சி வச்சுட்டோம். அதை வந்து கரைச்சதை வந்து அப்படியே ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சிங்க அப்படின்னா சூப்பரான நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நண்டு குழம்பு எப்படி இருந்தது அப்படிங்கிற கமெண்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நண்டு குழம்பு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நீங்கள் வந்து இதே ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக வந்து இது கொஞ்சம் கொலகொலப்பாக தான் இருக்குது, இதுவே வந்து போதும். நீங்கள் வந்து இட்லி, தோசை, சோறு எதுக்கு வேணாலும் நீங்கள் நண்டு குழம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னொரு வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.